வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். சோபனா தினேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம கஷ்டப்படாம அனைத்து விதமான செல்வங்களை பெறுவதற்கும் நலமோடு வாழ்வதற்கும் நம்ம ஒரு அற்புதமான பரிகாரம் பார்க்க போறோங்க. சொத்துக்களையும் செல்வங்களையும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு நபருமே மகாலட்சுமியின் அருளை பெறணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மகாலட்சுமியின் அருளை நம்ம எப்படி பெற முடியும் அப்படின்றத பார்க்க போறோங்க. மகாலட்சுமியோட அருள் இருந்தாதான் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சிறப்பான வாழ்க்கைய வாழ முடியுங்க. அப்படி மகாலட்சுமி அருளை பெறுவதற்குரிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சில நாட்கள் இருக்கு. அந்த நாட்கள் மகாலட்சுமிக்குரிய நாட்களாகவும் அந்த நாட்கள்ல வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையான முறையில மகாலட்சுமியோட அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்களை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. அந்த நாட்கள் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல இருந்து ஐப்பசி மாதம் பௌர்ணமி வருது இல்லையா, அந்த நாட்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த 15 நாட்கள். அந்த 15 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்தா போதுங்க, வருடம் முழுவதும் நம்மளுக்கு lakshmi kadatcham நிறைந்திருக்கும். lakshmi kadatcham நிறைந்த வீடாக இருந்தது அப்படின்னாலே நம்மளுக்கு கஷ்டங்கள் நீங்கி செல்வங்கள் பெருக தொடங்கும் இல்லையா? அப்படிப்பட்ட இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பலனை பெறுங்கங்க. அந்த எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட video நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக பரிகாரங்களும் ஆன்மீக குறிப்புகளும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஐப்பசி மாதத்துல இருந்து வரக்கூடிய அமாவாசை இருக்கு இல்லையா, அந்த அமாவாசை தினத்தன்று நம்ம மகாலட்சுமி பூஜையை கண்டிப்பான முறையில செய்வோம். நம்மளே video போட்டிருந்தோம் இல்லையா, அதே மாதிரி அந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்வது, லக்ஷ்மியை வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதுவும் வட இந்தியாவை சேர்ந்தவங்க அனைவரும் மகாலட்சுமி பூஜையை ரொம்ப சிறப்பாகவும் அந்த நாள்ல செய்து முடிப்பாங்க. அதனாலதான் அவங்க எல்லாருமே செல்வ செழிப்போட வாழ்றாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஐப்பசி அமாவாசை தினத்துல இருந்து ஐப்பசி பௌர்ணமி வரக்கூடிய அந்த 15 நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த 15 நாட்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான நாட்களாக கருதப்படுது. ஏன் அப்படின்னா அந்த வளர்பிறை, அந்த 15 நாள் வளர்பிறையும் மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா அற்புதமான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்மளோட செல்வ நிலையும் வளர்பிறை போல வளர ஆரம்பிக்கும். அந்த நாட்கள்ல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க.
ஏன் அந்த நாட்கள்ல நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும் அப்படின்றோம்னா, அந்த நாட்கள், அந்த குறிப்பிட்ட அந்த வளர்பிறை 15 நாட்கள் நம்ம வழிபாடு செய்யும் போது கூடிய விரைவில் மகாலட்சுமி தாயாரோட கடைக்கண் பார்வை நம்ம மீது படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வருடத்தோட அந்த 15 நாட்கள்ல இந்த வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றோம். இதன் மூலம் நம்மளுக்கு கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. கஷ்டங்கள் தீர்ந்தது அப்படின்னாலே கூடவே மகாலட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். mahalakshmi kadatcham கிடைக்கும் பொழுது நம்மளுக்கு அத்தனை செல்வங்களும் சேர ஆரம்பிக்குங்க. இந்த 15 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாளை செலக்ட் பண்ணி நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை செய்திடுங்க. அந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னா, ஐப்பசி மாதம் அமாவாசை தினம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா வழிபாட்டுக்குரிய சூழ்நிலை அமையலை அப்படின்னு நினைக்கிறவங்க, ஐப்பசி பௌர்ணமி வர்றதுக்குள்ள ஏதாவது ஒரு நாளை செலக்ட் பண்ணி மகாலட்சுமி வழிபாடை நீங்க செய்வது அப்படின்றத செய்திடுங்க. இந்த 15 நாட்களும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அப்படி நம்மளால தினமும் இந்த 15 நாட்களும் என்னால் வழிபாடு செய்ய முடியல அப்படின்றவங்க இந்த 15 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரை அஷ்டலக்ஷ்மிகளாக பாவித்து வழிபாடு செய்யணுங்க. மகாலட்சுமி தாயாரோட விக்கிரகம் இருந்தது அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த விக்கிரகத்துக்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், மஞ்சள், தேன், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரியான பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்வது அப்படின்றத செய்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் இந்த 15 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த தீபம் என்ன அப்படின்னா nellikkai deepam. இப்போ நெல்லிக்காயை புதிதாக வாங்கி அது எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் வாங்கிக்கோங்க. மேலே இருக்க பார்ட் இருக்கு இல்லையா, அந்த காம்பு வரும் இல்லையா, அதை சுற்றி கொஞ்சம் போல எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். பஞ்சுத்திரி இரட்டை பஞ்சுத்திரியாக போடுங்க. நான் வந்து இந்த மாதிரி மகாலட்சுமி வழிபாடு செய்யும்பொழுது நெல்லிக்காய் தீபத்துல தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேற்றுவேங்க. உங்களுக்கு தாமரை தண்டு திரி கிடைச்சிது அப்படின்னா அதை வாங்கி வைத்தோம் நீங்கள் இந்த தீபத்தை போடலாம். அது ரொம்பவே நல்லதுங்க. ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க நம்ம வீட்டில். அதனால உங்களுக்கு அந்த தாமரை தண்டு திரி கிடைச்சிது அப்படின்னா அதில் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா பஞ்சு திரியை இரண்டு பஞ்சு திரியை ஒன்றாக திரித்து நீங்கள் விளக்கில் போடுறது அப்படின்றத பண்ணிடுங்க. இந்த நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றிடுங்க. நெய் விட்டு ஏற்றுவது அப்படின்றதையும் செய்யலாம். இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாமா? நல்லெண்ணெய் ஊற்றியும் தீபம் ஏற்றலாம், தவறு கிடையாது. ஆனால் மகாலட்சுமி தாயாருக்கு நெய் உகந்தது அப்படின்றதுனால நம்ம சாப்பிடக்கூடிய சுத்தமான நெய்யை வைத்து இந்த தீபம் ஏற்றும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. இப்படி நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு கனகதாரா சோத்திரம் படிப்பது, மகாலட்சுமி அஷ்டகத்தை பாராயணம் செய்வது, மல்லிகை பூவையும் இல்லை ரோஜா, நாட்டு ரோஜான்னு சொல்லுவோம் இல்லையா, நாட்டு ரோஜா, தாமரை பூ, முல்லைப்பூ இந்த மாதிரியான வாசனை நிறைந்த மலர்களால மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்வது, குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது, அப்படி இல்லைன்னா வில்வம், துளசி இந்த மாதிரியான தெய்வீக இலைகள் இருக்கும் இல்லையா, இந்த தெய்வீக இலைகளை வைத்து அர்ச்சனை செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்பானதாக பார்க்கப்படுதுங்க. அந்த நாளில் நான் சொல்லியிருந்த இந்த நாளில் நீங்கள் இந்த மாதிரியான அர்ச்சனை செய்வது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்கும். நான் சொல்லியிருந்த இந்த அர்ச்சனையில் உங்களால் எதை வைத்து அர்ச்சனை செய்ய முடியுமோ அதை மட்டும் வைத்து கூட நீங்கள் அர்ச்சனை செய்யலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி அம்பாளுக்கு 8 விதமான மலர்களை சமர்ப்பிப்பது அப்படின்றத அன்றைய தினம் செய்வதுன்றதை செய்திடுங்க. 8 விதமான நெய்வேத்தியங்களை வைத்து வழிபாடுவது அப்படின்றதும் ரொம்பவே நல்லது. 8 தீபங்களை வைத்து வழிபாடு செய்வது, நெல்லிக்காயவே 8 அப்படின்ற எண்ணிக்கையில வாங்கி nellikkai deepam போட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்லதுங்க. ஏன் அப்படின்னா 8 தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது, அஷ்டலக்ஷ்மிகள் வழிபாடு செய்வது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்குங்க. அதனால 8 தீபங்களாக ஏற்றுங்க. இப்படி வீட்டில் வழிபாடு செய்ய முடியாதவங்க அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயத்திற்கு சென்று மகாலட்சுமி தாயாருக்கு பச்சை நிற வளையலை வாங்கி தருவது, திருமஞ்சன பொடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அந்த திருமஞ்சன பொடி, சந்தனம், மஞ்சள் குங்குமம் இது மாதிரியான பொருட்களை வாங்கி தருவது, அங்கு மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்குங்க. வீட்டில் செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி செய்திடுங்க. இந்த முறையில ஐப்பசி பௌர்ணமி வர்றதுக்குள்ள ஏதாவது ஒரு நாளை செலக்ட் பண்ணி மகாலட்சுமி தாயாரை முழு மனதோடு வழிபாடு செய்வது அப்படின்றது நம்மளுடைய கஷ்டங்கள் தீரத்துக்கான வழியை காமித்து கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம கஷ்டங்கள் தீர்ந்த உடனே மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வாசம் செய்யக்கூடிய mahalakshmi kadatcham ஏற்படும். mahalakshmi kadatcham ஏற்படுது அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்றது தான் அர்த்தம். மகாலட்சுமி தாயார் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டில் செல்வ செழிப்பும் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாத்தோட முக்கியம். அமைதியான ஒரு வீடு, சந்தோஷம் நிறைந்த ஒரு வீடு, நிம்மதி நிறைந்த ஒரு வீடு, இதெல்லாம் இருந்தது அப்படின்னாலே அந்த இடத்துல மகாலட்சுமி இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூடவே செல்வ செழிப்பும் நம்ம வீட்டில் எப்பொழுதும் தங்கு தடையின்றி வந்து கொண்டே இருக்கோங்க. இந்த நாள் இப்போ குறிப்பிட்ட சில நாட்கள் தான் இருக்கு. இப்போ செவ்வாய்க்கிழமையா, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வருது. பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாட்களில் நான் சில பரிகாரங்கள் சொல்கிறேங்க. அந்த பரிகாரங்கள் செய்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல பலன் கொடுக்குங்க. அடுத்தடுத்து நான் போட இருக்கேன், நீங்கள் அதையும் கண்டினியூவாக பாருங்கள். இந்த பரிகாரத்தை நான் சொல்லியிருந்த இந்த வழிபாட்டு முறையை யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த video பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.